எல்லோருக்கும் வணக்கம். Tnpsc group 4 exam வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாருமே நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC வினாவிடை பகுதியில் பொது அறிவு பகுதியில் அறிவியல் வினாவிடை வந்து நம்ம கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். டென்னிஸ் ஹாக்கி மட்டை செய்ய பயன்படும் மரம் எது? மல்பர். டென்னிஸ் ஹாக்கி மட்டை செய்ய பயன்படும் மரம் வந்து மல்பர். கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படும் மரம் எது? வில்லோ. கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படும் மரம் வந்து வில்லோ. அடுத்து மிகவும் அகன்ற தண்டு பகுதி கொண்ட மரம் எது? மிகவும் அகன்ற தண்டு பகுதி கொண்ட மரம் எது? போபாப். பல மரங்களில் நீண்ட காலம் விளைச்சல் உள்ள மரம் எதுன்னா ஆரஞ்சு மரம். பல மரங்களில் நீண்ட காலம் விளைச்சல் தரும் மரம் எதுன்னா ஆரஞ்சு மரம். அடுத்து மிகப்பெரிய பூக்கும் தாவரம் எது? ராஃப்லீசியா. மிகப்பெரிய பூக்கும் தாவரம் எதுன்னா ராஃப்லேசியா. அடுத்து தீப்பற்றாத மரம் எது? தீப்பற்றாத மரம் எதுன்னா செம்மரம், ரெட்வுட்டு. தீப்பற்றாத மரம் வந்து செம்மரம். பபுள்கம் இதன் தமிழாக்கம் வந்து குதப்பும் மிட்டாய். பபுள்கம் இதன் தமிழாக்கம் என்ன அப்படின்னா குதப்பும் மிட்டாய். சர்க்கரை வெல்லத்தில் உள்ள சத்து பொருட்கள் என்னெல்லாம்? சர்க்கரை வெல்லத்தில் உள்ள சத்து பொருட்கள் என்ன? கார்போஹைட்ரேட், இரும்புச்சத்து. கார்போஹைட்ரேட்டு, இரும்புச்சத்து. புரதம் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை? புரதம் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் வந்து எவை? பருப்பு வகைகள், பட்டாணி, மொச்சை, சோயா பீன்ஸு. புரதம் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை அப்படின்னா பருப்பு வகைகள், பட்டாணி, மொச்சை, சோயா பீன்ஸ். அடுத்து கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை? கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை அப்படின்னா அரிசி, கோதுமை, கேழ்விறகு, கம்பு, சோளம், மக்காச்சோளம், பார்லி, திணை. கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை அப்படின்னா அரிசி, கோதுமை, கேழ்விறகு, கம்பு, சோளம், மக்காச்சோளம், பார்லி, திணை. அடுத்து சரிவிகித உணவு என்பது என்ன? சரிவிகித உணவு என்பது என்ன? ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் சரியான அளவில் கிடைக்கச் செய்யும் உணவு சரிவிகித உணவு. அடுத்து புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய் எதுனா 1 முதல் 5 வரை குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் வந்து குவாசியோக்கர், அதாவது மராஸ்பஸ். புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோயின் பெயர் என்ன அப்படின்னா மராஸ்பஸ். 1 முதல் 5 வரை உள்ள குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய். அடுத்து மாலைக்கண் நோய் எதன் குறைபாடால் உண்டாகிறது?
மாலைக்கண் நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? Vitamin A. Beriberi நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? Vitamin B1. Beriberi நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? Vitamin B1. அடுத்து ஸ்கர்வி நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? Vitamin C. Scurvy நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறதுனா வைட்டமின் சி. ரிக்கட்ஸ் நோய் எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது, உண்டாகிறது? Vitamin D. Rickets நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? Vitamin D. அடுத்து இரத்த சோகை எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? இரத்த சோகை எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? இரும்பு சத்து. அடுத்து உணவூட்டத்தின் நிலைகள் என்ன? உணவு உட்கொள்ளுதல், செரித்தல், உட்கிரகித்தல், தன்மயமாதல். உணவூட்டத்தின் நிலைகள் என்ன அப்படின்னா உணவு உட்கொள்ளுதல், செரித்தல், உட்கிரகித்தல், தன்மயமாதல். அடுத்து யூக்ளினா எந்த வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு? யூக்ளினா எந்த வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு? தற்சார்பு உணவூட்ட முறை. ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவே தாமே தயாரித்துக் கொள்கின்றன. ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவை தாமே தயாரித்துக் கொள்கின்றன. யூக்ளினா எந்த வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டோம்னா தற்சார்பு உணவு ஊட்ட முறைக்கு. கஸ்கியூட்டா தாவரம் எவ்வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு? கஸ்கியூட்டா தாவரம் எவ்வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு? ஒட்டுண்ணி ஊட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு. கஸ்கியூட்டா தாவரம் ஒட்டுண்ணி ஊட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பூச்சி உண்ணும் தாவரங்கள் எவை? பூச்சி உண்ணும் தாவரங்கள் எவை? Nepenthes, Drosera, Utricularia. Nepenthes, Drosera, Utricularia இவை அனைத்தும் நைட்ரஜன் சத்து குறைந்த மண்ணில் வளர்வதால் இச்சத்தினை பெற பூச்சிகளை பிடித்து கொன்று அவற்றிலிருந்து நைட்ரஜனை பெறுகின்றன. உடலின் அடிப்படை கட்டமைப்பு எது? உடலின் அடிப்படை கட்டமைப்பு எதுனா செல். உடலின் அடிப்படை கட்டமைப்பு செல். அடுத்து செல் என்னும் சொல் பிறக்க காரணமான செல்லுலா என்ற சொல் எம் மொழிச்சொல். அதன் பொருள் என்ன? லத்தீன் மொழிச்சொல். ஒரு சிறிய அறை என்று பொருள். செல்லினை கண்டறிந்தவர் யார்? எந்த வருடம்? ராபர்ட் ஹூக் 1665ஆம் ஆண்டு கண்டறிந்தார். செல்லினை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். வருடம் 1665. செல்லுக்கு உள்ளே நடைபெறும் செயல்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? செல்லுக்கு உள்ளே நடைபெறும் செயல்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? Robert Brown. செல்லின் உட்கருவை கண்டறிந்தார். செல்லின் உட்கருவை கண்டறிந்தார். அடுத்து செல்லின காவலாளி என அழைக்கப்படும் செல் எது? செல்லின காவலாளி என அழைக்கப்படும் செல் எது? லைசோசோம்கள் மற்றும் பிளாஸ்மா படலம்.
லைசோசோம்கள் மற்றும் பிளாஸ்மா படலம். அடுத்து புரோகேரியாட்டிக் செல் என்பது என்ன? புரோகேரியாட்டிக் செல் என்பது என்ன? சவ்வினால் சூழப்பட்ட நுண் உறுப்புகள் இல்லாத தெளிவற்ற உட்கரு மட்டுமே கொண்ட செல். இவ்வகை உயிரினங்கள் வந்து 5 வகையான உலக வகைப்பாட்டில் முனிரா பிரிவில் வந்து இடம்பெறுகின்றன. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வைரஸ் மற்றும் பாக்டீரியா. அடுத்து யூகேரியாட்டிக் செல் என்றால் என்ன? யூகேரியாட்டிக் செல் என்றால் என்ன? செல்லின் வெளிச்சுவர் உட்கரு உட்பட நுண் உறுப்புகள் அனைத்தும் கொண்ட முழுமையான செல் ஆகும். மேலும் இவ்வகை உயிரினங்கள் 5 உலக வகைப்பாட்டில் புரோடிஸ்டா பிரிவில் இடம்பெறுகின்றன. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா அமீபா, பாராமிசியம், பிளாஸ்மோடியம், யூக்ளினா. எடுத்துக்காட்டு வந்து அமீபா, பாராமிசியம், பிளாஸ்மோடியம், யூக்ளினா. அடுத்து புரோட்டோபிளாசம் என்பது பொருள் என்ன? புரோட்டோபிளாசம் என்பது பொருள் வந்து புரோட்டோ வந்து முதன்மை பிளாஸ்மா கூழ் என்று பொருள். அடுத்து புரோட்டோபிளாசத்திற்கு பெயரிட்டவர் யார்? புரோட்டோபிளாசத்திற்கு பெயரிட்டவர் யார்? ஜேஇ பர்கின்ஜி. புரோட்டோபிளாசத்திற்கு பெயரிட்டவர் வந்து ஜேஇ பர்கஞ்சி. புரோட்டோபிளாசம் என்பது எதை உள்ளடக்கியது? சைட்டோபிளாசம் மற்றும் செல்லின் உட்கரு. புரோட்டோபிளாசம் என்பது எதை உள்ளடக்கியது? சைட்டோபிளாசம் மற்றும் செல்லின் உட்கரு. செல்லுக்கு வடிவம் கொடுப்பது எது? செல்லுக்கு வடிவம் கொடுப்பது எதுனா பிளாஸ்மா படலம். செல்லுக்கு வடிவம் கொடுப்பது வந்து பிளாஸ்மா படலம். பிளாஸ்மா படலத்திற்கு உள்ளே இருக்கும் திரவத்தின் பெயர் என்ன? பிளாஸ்மா படலத்திற்கு உள்ளே இருக்கும் திரவத்தின் பெயர் என்னென்னா புரோட்டோபிளாசம். பிளாஸ்மா படத்திற்கு உள்ளே இருக்கும் திரவத்தின் பெயர் வந்து புரோட்டோபிளாசம். செல் சுவர் எதனால் ஆனது? செல்லுலோஸ். செல் சுவர் எதனால் ஆனதுன்னா செல்லுலோஸ். செல் சுவரின் பணி என்ன? செல் சுவரின் பணி என்னன்னா செல்லுக்கு வடிவத்தை தருவது, செல் உள் உறுப்புகளை பாதுகாப்பது. செல்லுக்கு வடிவத்தை தருவது, செல் உள் உறுப்புகளை பாதுகாப்பது. சைட்டோபிளாசம் எங்கு உள்ளது? பிளாஸ்மா படலத்திற்கும் உட்கருக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ளது சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம் எங்கு உள்ளது அப்படின்னா பிளாஸ்மா படலத்திற்கு உட்கருவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறது. அடுத்து சைட்டோபிளாசம் என்பது உட்கரு நீங்களாக புரோட்டோபிளாசம் ஆகும். வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய TNPSC தேர்வுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் எல்லாருக்கும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கும் அறிவியல் பகுதியில் வந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம், சந்திக்கலாம். நன்றி.